ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு NON-VEG lunch routine, ஒரு சின்னதாக வீட்டில் விருந்து வச்சுருந்தேன். அந்த என்னென்ன ரெசிபீஸ் எல்லாம் செஞ்சுருக்கேன் அப்படின்றது தான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோவாக எடுத்திருக்கேன். இந்த வீடியோவில் நான் நிறைய ஐட்டம் செஞ்சுருக்கேன். மட்டன் சுக்கா, அப்புறம் நண்டு கறி, ரசம் எல்லாமே. இதை எல்லாத்தையுமே எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜுபைதா ஜாக்ஸ் கிச்சன்லேருந்து. இது உங்களுக்கான சேனல் நமது மொழியில்.
ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் நம்மளுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் இப்போ எல்லா இடத்துலையும் அவாய்ட் பண்ணுறனால வீட்டிலேருந்தே பாத்திரம் எடுத்துகிட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இன்றைக்கி நான் வந்து ஒரு 7லேருந்து 8 பேத்துக்கு வந்து ஒரு விருந்து சாப்பாடு ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து நான் என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரை கிலோ வந்து நண்டு. ஏன்னா என் ஹஸ்பண்ட்லாம் நண்டு சாப்பிட மாட்டாங்க, அதுக்காக கம்மியாக சாப்பிட்றவங்க தான். அதுக்கப்புறம் 1 கிலோ மட்டன், அதுக்கப்புறம் வந்துட்டு 1 கிலோ மீன். இது வந்து நடுமுள் மட்டும் இருக்கிற மாதிரி இந்த ஷீலா மீனுன்னு சொன்னாங்க, அந்த மீன் வாங்கியிருக்கேன். மீன் ரொம்பவே நல்லா இருந்தது இந்த ஷீலா ஃபிஷ் வந்து. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த ஷீலா ஃபிஷ் வந்து ட்ரை பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே துவரம்பருப்பையும் சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார் வைக்கிறதுக்கு துவரம்பருப்பு, அப்புறம் எவ்வளோ ரைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு ரைஸ் வந்து ஊற வச்சுட்டு போயிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மீன் கழுவிக்கிறேன். நம்ம எந்த பாத்திரத்தில் வாங்கிட்டு வரோமோ அந்த பாத்திரத்துலேயே நம்ம வந்து மீனை கழுவிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பாத்திரம் வந்து ரொம்ப யூஸ் பண்ணாமல் கம்மியான அளவுலேயே வந்து நம்ம பாத்திரம் யூஸ் பண்ணிக்கலாம். விருந்து வைக்கிறோம், அதுக்காக எல்லா பாத்திரத்தையும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அடுத்து கழுவும் போது நம்மளுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம கழுவுறோமோ இல்லை நம்ம வீட்டில் மேடு இருக்காங்களோ, ஆனால் யாருனாலும் கழுவும் போது கம்மியான பாத்திரம் தான் நல்லாயிருக்கும். இப்போ மீன் வந்து நல்லா உள்ளுக்குள்ளே எந்த ஒரு பிளட் ஸ்ட்ரெயின்ஸும் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய தட்டு வச்சுருக்கேன். அதில் வந்து எல்லா கழுவுன மீனையும் அதில் எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போ இதே தட்டில் தான் வந்துட்டு நான் மசாலாவும் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன் மீனுக்கு. ஸோ அதனால் அந்த தட்டில் வந்து எந்த ஒரு தண்ணியும் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீன்லேயும் நல்லா தண்ணியெல்லாம் உதறிட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மீன் வந்து தண்ணி விடாது, மசாலாவும் வந்து கரெக்டாக இருக்கும், மசாலாக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்து வந்து நண்டு க்ளீன் பண்ண போகிறேன். அதே மாதிரி பாருங்கள், நான் வந்து எக்ஸ்ட்ராவாக பாத்திரம் எதுவுமே யூஸ் பண்ணல. எந்தெந்த பாத்திரத்தில் வாங்கினேனோ அந்த 3 பாத்திரத்தை வச்சு இது எல்லாத்தையுமே கழுவி முடிச்சுடுவேன். இந்த மூணையுமே கழுவி முடிச்சோன்னா நம்மளுக்கு கழுவுறதுக்கே இவ்வளோ, நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஒரு 9 பாத்திரம் யூஸ் பண்ணுற இடத்துல ஒரு 3 பாத்திரத்தை நம்ம யூஸ் பண்ணி முடிச்சும்போது நம்மளுக்கு வந்து ரொம்பவே பாத்திரம் கம்மியாயிடும். இது வந்து நான் கடைசியில் பாத்திரம் வந்து ரொம்பவே கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருந்தேன். இப்போ இதுக்குள்ளே இருக்க அந்த நண்டுக்குள்ளே இருக்க ஒரு பிளாக் கலர், எல்லோ கலர்லலாம் இருக்கும். அதெல்லாம் வந்துட்டு நான் ஃபுல்லாகவே எப்போவுமே க்ளீன் பண்ணிவிடுவேன். நல்லா க்ளீனாக ஒயிட் கலர் நண்டு அந்த அளவுக்கு வரணும். ஒரு 4லேருந்து 5 தண்ணி வந்து கழுவி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நண்டுடைய இதெல்லாம் வந்து ஸ்மெல்லெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி அந்த க்ளீன் வேஸ்டெல்லாம் போடுறதுக்கு ஒரு பிளேட்டோ இல்லை ஒரு பிளாஸ்டிக் பேப்பரோ வச்சுட்டோம், அந்த இடத்துல சாரி ஒரு நியூஸ் பேப்பர் வச்சுட்டோம் அப்படின்னா வந்து நம்ம கிச்சனும் வந்து ரொம்ப ஸ்மெல் இல்லாமல் அந்த மாதிரி நீட்டாக இருக்கும். அடுத்து மட்டனும் பார்த்துக்கோங்க. மட்டனை வந்து நம்ம கடையில் வாங்கும்போதே நல்லா க்ளீன் பண்ணி வாங்கிட்டோம் அப்படின்னா அதாவது கொழுப்பெல்லாம் இல்லாமல் அவங்கக்கிட்ட சொல்லும் போதே கொழுப்பெல்லாம் கம்மியாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா நல்லா அவங்க க்ளீனாகவே கொடுத்துருவாங்க. ஒரு 5லேருந்து 6 தண்ணி நல்லா மட்டன் கழுவுனதுக்கப்புறம் இப்போ அதில் வந்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். ஏன்னா மட்டன் சுக்கா பண்ண போகிறேன், அதுக்காக ஃபஸ்ட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு க்ளீனாக அதை பார்க்குறதுக்கே நல்லா ஒரு பிங்கிஷ் கலரில் இருக்குது. அடுத்து இதில் வந்து மஞ்சள் தூள், அப்புறம் மிளகாய் தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி இதை வந்துட்டு ஒரு 3 விசிலுக்கு ஃபுல் ஃப்ளேமில் வச்சு விட்டு எடுத்துக்கிறேன் நான். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. அடுத்து விசில் போட்டு சைடில் வச்சிடுறேன். 3 விசில் வரட்டும். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மீனுக்கு மசாலா தடவி எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா தான் மீனெல்லாம் மேரினேட் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சிக்கன் 65 மசாலா. நான் வந்து இன்றைக்கி வந்து மீன் 65 பண்ணிகிட்ருக்கேன். அதனால் சிக்கன் 65 மசாலா, அப்புறம் உப்பு, அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய லெமனுடைய ஜூஸு அதையும் சேர்த்துட்டு நல்லா அதை வந்து நம்ம மசாலா மாதிரி எடுத்துக்கலாம். என் கையில் வந்து அடிபட்டிருந்தது விரல்ல, அதனால நான் வந்து கொஞ்சம் அந்த விரலை தூக்கி தூக்கி பண்ணிகிட்டே இருந்தேன். அதான் அதுக்கப்புறம் மசாலா தடவும் போது பார்த்தீங்கன்னா கையில் நல்லாவே வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சு. சரி அவ்வளோதான் எரிஞ்சிருச்சே, இதுக்கு மேலே என்னத்துக்கு நம்ம விரலை தூக்கி வச்சு பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு அப்புறம் மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை நம்ம வந்து நல்லா மீனுக்கு மேலே எல்லா பக்கமும் போகிற மாதிரி நம்ம இந்த மாதிரி மேரினேட் பண்ணி வச்சிடலாம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு மீனை நம்ம மேரினேட் பண்ணி மட்டனை ரெடி பண்ணிட்டோம். ஏன்னா இது ரெண்டும் தான் வந்து மீன் வந்து ஊறுறதுக்கு டைம் எடுக்கும், மட்டன் வந்து வேகிறதுக்கு டைம் எடுக்கும். இது ரெண்டும் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அடுத்தடுத்த வேலைகளை பார்த்துட்டு இருக்கும்போது இது கடைசியில் நம்ம ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புளி, சாம்பாருக்கு ரசத்துக்கு ரெண்டுக்குமே புளி வேணும். அவ்வளோ வந்து நான் ஊற வச்சு வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து சொரக்காய் எடுத்து வச்சுருக்கேன், முருங்கைக்காய், அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ தக்காளி மொத்தமாக எல்லாத்துக்கும் சேர்த்து எவ்வளோ தக்காளி வேணுமோ வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். சொரக்காய் எடுத்து வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதுக்கப்புறம் நக்கா சாம்பார் பண்ணல, வெறும் முருங்கைக்காய் மட்டும் தான் போட்டு சாம்பார் பண்ணேன். ஏன்னா டைம் ரொம்ப இழுத்துட்டே இருந்தது, அதுக்கு மேலே வேண்டாம்னு சொல்லி சொரக்காய் அப்புறம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுத்து வந்து ரைஸுக்கு நான் தண்ணி ஊற்றிட்டுருக்கேன். நான் வந்து இன்றைக்கி வந்து ரைஸ் வந்து தம் பண்ண போகிறேன். சீரக சம்பா ரைஸ் எடுத்துருக்கனால ஒரு உலக்குக்கு 2 உலக்கு தண்ணி எப்பவுமே ஊற்றிப்பேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து இதில் தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் சுவைக்கு ஏற்ப உப்பையும் சேர்த்துட்டு இதில் நம்ம வந்து நல்லா ரைஸை வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கிட்டேன். அந்த கழுவுன பாத்திரம் இருக்குது, அந்த ரைஸ் ஊற வச்ச பாத்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே வந்துட்டு இது இருக்குல்ல முருங்கைக்காய் வந்து வெட்டி அதில் போட்டு வச்சுக்கிட்டேன் நான். ஸோ அதே மாதிரி பாருங்கள், இப்போ வந்து முருங்கைக்காய்னு ஒரு பாத்திரம் எடுக்காமல் ரைஸ் காலியானதுக்கப்புறம் அதில் நம்ம முருங்கைக்காவை இப்படி போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அங்கேயும் கொஞ்சம் பாத்திரம் வந்து சேவ் ஆகும். ஸோ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு பெரிய விருந்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ பாத்திரம் கம்மியாக யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ என்னோடய கிச்சனில் நான் 20-25 பேத்துக்குனாலும் நான் வந்து ரெடி பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ், விருந்து ரெடி பண்ணிவிடுவேன். ஸோ என்கிட்ட எவ்வளோ பாத்திரம் இருக்கோ அதை வச்சு நான் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி ரெடி பண்ணிடுவேன். இன்றைக்கி வந்து என்கிட்ட ஒரே ஒரு குக்கர் தான் இருந்தது. இன்னொரு குக்கர் வந்து அதோடைய ரப்பர் வந்து சரியாக ஒர்க் பண்ணல, வேலை பார்க்கல.
அதனால் என்ன பண்ணிட்டேன்னா மட்டனை வேக வச்சு அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போ அடுத்து வந்து அதில் பருப்பு வேக போட்டுட்டேன். சாம்பாருக்கு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டேன், அதில் மிளகாத்தூள் போட்டு அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து இதில் பார்த்தீங்கன்னா பூண்டு ஒரு 2லேருந்து 3 பூண்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா அதிலேயே வந்து போட்டு விசில் போடுறதுக்கு வச்சுட்டேன். இப்போ இதை வந்து நம்ம மூடி இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு வச்சுட்டேன் நான் விசில் விடுறதுக்கு. ஒரு 2 விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்லோவில் 5 மினிட்ஸ் வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுத்து வந்து மட்டன் சுக்கா வந்து இந்த பாத்திரத்தில் மாற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இதை ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் இந்த எக்ஸ்ட்ராவாக தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். அதனால் அதை வந்து கொதிக்கிறதுக்கு சைடில் வச்சிடுறேன். இப்போ வந்து மட்டன் சுக்காவுக்கு தேவையான மசாலாஸ் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி நம்ம மட்டன் சுக்கா ரெடி பண்ணும்போது எப்போவுமே நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு வந்து 3 ஸ்பூன் மல்லி, ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, 1 ஸ்பூன் சோம்பு, 2-3 ஏலக்காய், அப்புறம் கிராம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது எல்லாத்தையும் அரைச்சி வச்சு இவ்வளோத்தையும் நம்ம வந்து மட்டன் சுக்காக்கு போடக்கூடாது. இந்த அரைக்கிற பொடியிலேருந்து ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் 1 கிலோ மட்டனுக்கு போட்டுக்கிட்டாவே போதும். மிச்சத்தை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி எப்போ வேணுமோ நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இப்போ அடுத்து வந்து வெங்காயம் வந்து இப்போ அடுத்து மட்டன் சுக்காக்கு வெங்காயம் தேவைப்படும். அதனால் இதை வந்து நான் சாப்பரில் போட்டு அடித்து எடுத்துக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து நம்ம நிறைய குக் பண்ணும்போது இந்த மாதிரி சாப்பர்லாம் இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப உட்காந்து நம்ம கையை இது பண்ணிட்டு கட் பண்ணிகிட்டு இருக்க தேவையில்லை. அடுத்து வந்து ரசத்துக்கு இன்றைக்கி தக்காளி ரசம் வைக்க போகிறேன். அதனால தக்காளி ரசம் வந்து தக்காளியும் பூண்டையும் சேர்த்து அடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரசம் வந்து பார்த்திங்கன்னா நான் டோட்டலாகவே டிஃப்ரெண்ட்டாக செய்வேன். நீங்கள் நார்மலாக ரசம் வைக்கிற மாதிரி இருக்காது. இதெல்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டையும் அதையும் அரைச்சிட்டு ஒரு மண் சட்டியில் ஊற்றி அதில் ரசப்பொடி, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் ரெண்டையும் சேர்த்து வச்சுருக்கேன். ரசப்பொடி வந்து நான் வீட்டிலேயே செஞ்ச ரசப்பொடி தான். அதோடைய ரெசிபி வந்து நம்ம சேனலில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் அண்ட் கமெண்ட் பாக்ஸில் அந்த ரெசிபியை வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்தது வந்து கலக்கி வச்சிடலாம். அடுத்ததில் வந்து நம்மளுக்கு எவ்வளோ புளிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம அதில் புளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து இப்போ மட்டன் சுக்கா வந்து நல்லா உங்களுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து வந்து பருப்பும் வந்து விசில் வந்துருச்சு. ஸோ இப்போ அடுத்து வந்து நான் வந்து ரசத்துக்கு தாளித்து கொட்ட போகிறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு இதில் வந்து டேரெக்டாக வந்து மிளகு சீரகம் ரெண்டைத்தையும் சேர்த்து அடித்து வச்சுருக்க பவுடரை சேர்த்துட்டேன். இப்போ இது மேலே லைட்டாக நுரக்கட்டி வந்துச்சுன்னா போதும், அவ்வளோதான், ரசம் இறக்கிடலாம், முடிஞ்சு போச்சு. ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ அடுத்து வந்து மட்டன் சுக்கா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன்.
ம்
அப்புறம் அதில் வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்கேன்.
ம் ரெடி இடியாப்பம்.
ஒரு 3லேருந்து 4 பெரிய ஸ்பூன் அளவுக்கு நல்லா பொடுசாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்ல ஒரு பிங்க் கலர்லேருந்து லைட்டாக மாதிரி
இடியாப்பம்.
பொரியல்.
லைட்டாக ஒரு கோல்டன் கலர் ப்ரௌன் வரும் பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக வந்து பொன்னிறமாக வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு சின்ன நாட்டு தக்காளி அதையும் வந்து சேர்த்துட்டு நல்லா அதை வந்து நம்ம நல்லா மசைகிற அளவுக்கு இதை வந்து இப்படி குக் பண்ணி எடுத்துக்கிறணும். அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மட்டன் சுக்கா மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மட்டன் அதையும் வந்துட்டு நம்ம இதில் ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணியோடையே சேர்த்து ஊற்றிக்கலாம், அப்போ தான் வத்தும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் போனோட தான் வாங்கியிருக்கேன், போன் இல்லாமல் வாங்கலை. இப்போ நல்லா கரெக்டாக இறக்குற ஸ்டேஜில் இதில் மிளகு சீரகம் ரெண்டுத்தையும் சேர்த்து பவுட்ரு பண்ணி வச்சுருந்ததை ஒரு 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா தள தளன்னு கொதிக்க விட்டு அதில் வந்து அப்படி நல்லா ஒரு மல்லித்தலையை தூவி இறக்கணும்னா மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்து வந்து சாம்பாருக்கு ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சமாக நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன், அதில் கொஞ்சமாக கடுகு தாளிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து தக்காளி, ஏன்னா வெங்காயமும் பூண்டும் நான் பருப்போடையே சேர்த்து வேக போட்டுட்டேன். ஒரு 2 தக்காளியை வந்து இதில் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிடலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ இது நல்லா நம்ம வந்து வதக்கி எடுத்துடலாம். இப்போ நான் வதக்கினதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக மிளகாய்த்தூள், சாம்பார் தூள் சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த சாம்பார் பொடி எப்படி செய்கிறதுன்ற ரெசிபியும் நம்ம சேனலில் இருக்குது. ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக ஒரு பேட்சில் கூட செஞ்சிடற மாதிரி நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ அந்த ரெசிபியும் வந்து description box and comment box ரெண்டுலேயுமே கொடுக்குறேன். இப்போ இதில் வந்து நான் முருங்கைக்காவை போட்டு வேகிறதுக்கு மூடி போட்டு வச்சிடுறேன். கொஞ்சம் இது வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதில் பருப்பை எடுத்து ஊற்றிட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மல்லித்தலையை போட்டு சாம்பார் இறக்கிடலாம். அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சிடும். இப்போ எல்லாமே ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. அதனால மீன் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் போட்டு ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த பேன் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயா டிவிக்கு போயிருந்தப்ப கிஃப்ட் ஹேம்பராக கொடுத்தாங்க, சௌபாகியாவோடது. அதோட குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்குது. இதோட ரிவ்யூ வேணும்னா சொல்லுங்கள், சீக்கிரமாக போடுறேன். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேன். ஸோ கிச்சனை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எல்லா பாத்திரத்தையும் எடுத்து என்னோட ரின்ஸ் எல்லாத்தையுமே நல்லா வந்து தண்ணி ஊற்றி அலசி என்னோடய சர்வீஸ் ஏரியாவில் வச்சுட்டேன். ஸோ என்னோட மேடு வந்து நாளைக்கு அவங்களுக்கு கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேடையும் தொடச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து sambar ready, mutton sukka ready, மீன், கீழே ரைஸ் ரெடி. அதுக்கப்புறம் வந்து குக்கரில் நண்டு கிரேவியும் பண்ணிட்டேன். நண்டு கிரேவி வந்து என்னால் ஷூட் பண்ண முடியலை ஃப்ரெண்ட்ஸ், சாரி. ஆனால் நண்டு கிரேவியோட டீட்டெயில்டு இதே ரெசிபி நான் ஒரு தனி வீடியோவாகவே போட்டிருக்கேன் நம்ம சேனலில். அந்த வீடியோவோடைய லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ரசமும் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நல்லா உங்களுக்கு வெள்ளரிக்காவை மட்டும் நல்லா நறுக்கி வச்சுட்டு நல்லா வாழை இலை போட்டு நாங்கள் சூப்பராக இந்த ஃபுட்டை என்ஜாய் பண்ணோம். எங்களுடைய சாட்டர்டே சூப்பராக போச்சு. ஸோ நீங்களும் இந்த வீடியோவை ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாரும் என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி நிறைய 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 எம்மையான ரெசிபிஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நீங்கள் எந்த ஒரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கலாம். உங்களுடைய கருத்துக்கள், உங்களுக்கு எந்த டிஷ் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை பாய்.